ஹலோ,
ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பேசலாமா ஐயா?
ஆ பேசலாம் பேசலாம்.
ஆ சரிங்க ஐயா. ஐயா ரொம்ப தேங்க்ஸுங்க ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா.
அது என்ன அப்படின்னா, எனக்கு ரெண்டு விஷயம் ஐயா. என்னோட பர்சனலா ஒண்ணு வந்து, எனக்கு இப்ப அந்த Acupuncture ஒன் இயர் கோர்ஸ் படிக்கணும்னு ஒரு விதை விழுதுங்கய்யா.
ம் சரி.
அதை படிக்கணும்ன்ற ஆசையெல்லாம் நிறைய இருக்கு. அது உள்ள இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வமும் இருக்கு.
ம்
அந்த பிராக்டிஸ் பண்றதை நம்ம எப்படி பண்ணுவோம், அது பெரிய பொறுப்புல எப்படி நம்ம அப்படின்னு ஒரு மலப்பாவும் இருக்குயா.
சரி.
ஆஹ் அப்போ வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்ப என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணினா அதுக்கு அடுத்த கதவு அது தானா திறக்கும் இல்லைங்களா ஐயா?
ம் ஆமா, இப்போ உங்களுக்கு வந்து இப்போ அதாவது அந்த ஒன் இயர் கோர்ஸுங்கிறது வந்து பயிற்சி பிராக்டிஸ் பண்றதுக்காக தான் ஒன் இயர் கோர்ஸ்.
அப்படி என்ன நம்ம பிராக்டிஸ் தான் பண்ணணும்னு தான் எண்ணம் இருக்குங்கய்யா.
அதான் உங்க நேச்சருக்கு நீங்க பிராக்டிஸ் பண்ணலாம். ஆமா, மற்ற ஏன்னா மற்றவங்க சிலவங்களுக்கு இது நீங்க அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்பிங் டெண்டன்சி உங்களுக்கு நிறைய இருக்குல்ல.
ஆமா, அது ஒரே காரணத்துக்காக தான் ஐயா நான் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஒரு சர்டிஃபைடா இருந்தா தானே நான் போய் இருந்து எப்படி நான் அப்ரோச் பண்ண முடியும் மக்களை வந்து அப்ரோச் பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரு வழி வேணும் இல்லையா?
ம் ம் ஆமா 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 ஆமா.
ஓகே.
அதனால நீங்க உங்களுக்கு உங்க நேச்சருக்கு நீங்க படிச்சுக்கலாம், படிக்கிறது சரிதான். சரி.
ஓ படிச்சுக்கலாம், பிராக்டிஸும் பண்ணலாம்.
ம், பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
அது அது லேசா ஒரு பயம் எங்கேயோ வருது.
ம்
அது படிச்சதுக்கு அப்புறம் பாக்கலாம் என்னங்கய்யா.
ஆமா ஆமா ஆமா. இல்ல நீங்க அது பிராக்டிஸ்ங்கிறது வந்து பயப்படுறதுல என்ன இருக்கு, நீங்க இது வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு ஆக்சுவலா போனாங்கன்னா இந்த இது வந்து வாழ்க்கை முறை தானே.
ஆ ஆ
இது வந்து சொல்லப்போனா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத விட கூட அவங்களுக்கு வந்து வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கறது தானே அது.
ஆ ஆ கண்டிப்பாங்க.
அந்த மற்ற பயிற்சி மாதிரி கிடையாது.
ஆமாங்கய்யா
அக்குபஞ்சரை வச்சு பார்த்தோம்னு சொன்னா வாழ்க்கை முறையை நீங்க கற்றுக் கொடுக்கறது தான்.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
அதனால இது உங்களுக்கு உங்களால நிறைய பயன் கிடைக்கதான் செய்யும்.
ஆ சரிங்க,
ஆமா, நீங்க யாரும் நீங்க ப்ரொசீட் பண்றதுதான் நல்லதா தருது.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
சரி.
அது அது ஒண்ணுங்க. இன்னும் ஒண்ணு என்னன்னா, ஆஹ் இப்ப வந்து இந்த பை இப்ப நம்ம புரிதல், ஞான புரிதல்ங்கிறது இப்ப கம்ப்ளீட்லி ஒரு science தானங்கய்யா.
ம் ம் ஆமா,
இது ஒண்ணும் ஒரு அமானுஷ்யம் இதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் கிடையாது.
ஆஹ் இது வந்து கம்ப்ளீட்டா science. மனதினுடைய இயல்புக்கு நம்ம திரும்புறோம்.
ஆமா.
அதாவது நான் புரிஞ்சுக்கிட்டது மட்டும் சரியான பாக்குறதுக்கு சரி சொல்லுங்க ஐயா.
ம்
ஆஹ் மனிதனுடைய இயல்புக்கு திரும்புதுன்னு சொல்லலாம், அல்லது மனிதனுடைய இயல்புல குறுக்கீடு பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொல்லலாங்களா ஐயா?
ம் ஆமா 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 ஆமா
ஆஹ் அப்படின்ற பட்சத்துல வந்து இது ஒரு science தானுங்கய்யா.
ஆமா ஆமா.
அப்ப இது வந்து எல்லாருக்குமே இது அந்த புரிதல்ங்கிறது வந்து உள்ள நீங்க சொல்றத அந்த புரிதலை கை வைக்காம அகத்துல வேலை இல்ல, அது ஒரு ஓகே சொல்லிட்டா பாஸ் போட்டுட்டா அது போயிரும் அப்படிங்கறத புரிதல் வந்து புரிஞ்சுக்க புரிஞ்சு கேக்குறாங்க.
ஆமா. ம். ம்.
அதுக்கடுத்து படிப்படியா அது உள்ள போய் அது புரிதல் உள்ளுக்குள்ள இறங்குது. அந்த புரிதல் வந்து ஒரு எக்ஸிகியூஷன் ஆகுது.
ம்.
இது எல்லாமே ஒரு ஒரு படிப்படியா தான் நடக்குது இல்லைங்களாயா?
ம். ஆமா.
அப்ப வந்து அவங்களுடைய பேசிக்ஸ் வந்து இப்ப எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடைச்ச மாதிரி இருக்கு.
ம்.
ஒரு ஒல அப்படி இப்ப இந்த நாலு நாளும் அம்மா அப்பா தம்பியோட இருந்து அங்கேயும் வந்தது, இப்படி ஒரு மூணு நாள் இருந்தது.
ம்.
இப்ப வந்தா என்னவோ இன்னும் கொஞ்சம் விரிவடைந்த மாதிரி இருக்கு.
ம்.
மனிதனுடைய நிதானம் இன்னும் கொஞ்சம் ரொம்பவே நிதானத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கு.
ம்.
அது எல்லாருக்குமே அந்த இது கிடைக்கும் இல்லைங்களா?
கரெக்ட் கரெக்ட்.
எல்லாத்துக்குமே இது இது வந்து இது உள்ள வந்துட்டாலே, இத கேட்க ஆரம்பிச்சாலே, அவங்க இதுல நம்பிக்கை வந்துட்டாலே இது வந்துரும் இல்லைங்களா ஐயா?
ஆமா ஆமா. உங்களுக்கு பேசிக் உங்களுக்கு ரெக்யர்மெண்ட்டை நீங்க அடைஞ்சது பிறகு எக்ஸிகியூஷன் தானே. எக்ஸிகியூஷன்ங்கிறது எந்த சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க பிஹேவியர் வந்துருது. மற்றபடி உங்களுடைய தகுதி வந்து அது உங்களை சேர்ந்தது தானே.
ஓகேங்க.
அது பேசிக்கா உங்களுடைய தகுதி உங்களுக்கு இருக்கு. நீங்க சரியான தகுதி வந்த பிறகு அந்த தகுதியை நீங்க எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்திக்கலாம்.
ஆ சரிங்க.
இப்போ தகுதியை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்த உடனே உங்க தகுதி மேல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வருது, அவ்வளவுதான்.
ஆமா, நம்பிக்கை வருது.
ம்.
இது இது எல்லாருக்குமே சாத்தியம்தான் இல்லைங்களா ஐயா?
சாத்தியமா சாத்தியம் சாத்தியமா.
இப்ப இப்ப அப்பா தம்பியும் வந்தாங்க. அவங்க வந்து இப்ப இத பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஆஹ் அதுதான்ன்றது தெரிஞ்சிருச்சு, அவங்க புரியுது அவங்களுக்கு.
ம்.
இப்ப கேட்ட உடனே இது ஒரு படிப்படியா அதோடைய இயல்பு.
ம். ம். கண்டிப்பா அவங்க எல்லாருமே கொஞ்சம் பிரில்லியன்ட் தானே. அவங்க எல்லாருமே கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி சொல்ல போனா சொன்னா அவங்க எல்லாருமே ஆக்சிலேட்டர் போடுறதுலயே இருக்கிறாங்க. நீ பிரேக் அப்ளை பண்றதுக்கு தெரிஞ்சா போதும், அவ்வளவுதான்.
சூப்பர்.
ஆமா, அதனால ஆக்சிலேட்டரை போட்டுட்டே இருந்தோம்னா சரியா வராது. சில இடங்கள்ல பிரேக்கையும் போடணும், பிரேக்கையும் போடுறது கத்துக்கிட்டா போதும்.
ஓ சரி சரி.
ஏன்னா எல்லாருமே அவங்க ரெண்டு பேருமே பிரில்லியண்டா தான் தெரியுறாங்க. அவங்க அப்பாவை பார்த்தாலும் பிரில்லியண்டா தான் இருக்கிறாப்புல, அவங்க ப- தம்பியை பார்த்தாலும் பிரில்லியண்டா தான் தெரியுது.
ஓ ஆ
அதனால கொஞ்சம் அவசரமா சில வேலைகளை பண்றாங்க. கொஞ்சம் நிதானத்தை வந்தோம்னா அவங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். அதனால கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணலாம் அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வேலையும் கிடையாது இல்லையா. இதையே அவங்க கொஞ்சம் முழுமுச்சா ஆஹ் இத வந்து ஏ டு செட் என்னன்னு பாத்திரணும்னு முடிவு பண்ணி பார்த்தனாலே போதும்.
கரெக்டுங்க. போதும். ஓகே.